Welcome to Sri Ambika Cars. தரமாக ரெண்டு வண்டி வந்தது பாருங்க. ரெண்டு வண்டியுமே தரமாக தரலாம். ரெண்டு வண்டி டீட்டெயிலாக சொல்கிறேன். ரெண்டு வண்டியுமே ஓட்டியும் காமிக்கிறேன் பாருங்க. லாஸ்ட் டைம் ஒரு வாரமாக வீடியோ போட முடியல, நிறைய வண்டிங்க வந்திருக்குது. 1,15,000க்கு விஸ்டா ஒன்று வந்ததுங்க. வாங்க நேராக அவங்க பெஸ்ட்டான ஆஃபரில் தரேன். 2006 Honda City, ரெண்டு ஓனர், எஃப்சி கரண்ட்டு. 7000, 7000க்கு நினச்சிக்காதீங்க. வண்டி நம்பர் 7000, வண்டி நம்பர் 7000. வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. ஏசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங்காக இருக்குது. இந்த வண்டி ரேட் சொல்கிறதுக்கு முன்னாடி வண்டியோட interior video, engine room video எல்லாம் காமிக்கிறேன் பாருங்க. வாங்க இன்ஜின் ரூம் வீடியோ காமிக்கிறேன். இன்ஜின் ரன்னிங் கண்டிஷன் பாருங்க. இன்ஜின் பக்காவாக இருக்கும். பேட்டரி புது பேட்டரி, பேட்டரி வந்து வாரண்டியோட இருக்குது. ஸ்டிக்கர் காமிக்கிறேன் பாருங்க. ஆயில் சர்வீஸ் பண்ணவே தேவையில்லைங்க. ஆயில் இப்போ தான் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸ்டிக்கு காமிப்பா. ஏசி நல்லா பக்காவாக இருக்குங்க. நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன். நாலு டோர் பவர் விண்டோ எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனுங்க. மிரர் எல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் டைப், மோட்டார் டைப் வரும், ஆட்டோமேட்டிக். வண்டி இன்டீரியல் பாருங்க. சீட்லாம் பக்காவாக இருக்கும். இந்த நம்பருக்கே பாதி காசு தரலாங்க. வண்டி நம்பர் ஃபேன்சி நம்பருங்க. டயர் பாயிண்ட்லாம் 80% இருக்குங்க டயரு.
வாங்க, அந்த வண்டி பாருங்கள். பெஸ்ட்டான ரேட்டில் பெஸ்ட்டாக பண்ணி தரேன் பாருங்கள். ஓல்ட் is gold மாதிரி நீங்கள் மார்க்கெட்டில் இந்த வண்டிலாம் 1.5 ரூபா விற்குது. நம்ம பெஸ்ட்டான ரேட்டில் 1,25,000க்கு இந்த வண்டி தரேங்க. மிஸ் பண்ணாதுங்க. வண்டி நல்லா தரமாக இருக்கும். ரெண்டே ஓனர் தான் இருக்குது. எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. மற்ற டீட்டெயில் என்ன வேணால் ஸ்க்ரீனில் தெரியல நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வந்தால் தான் புதுசாக வர வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நம்ம போகிறது அடுத்தடுத்து உங்களுக்கு வண்டி நல்ல பெஸ்ட்டான ஆஃபர்லேயே பெஸ்ட்டான வண்டி கூட வரும் பாருங்க. அடுத்து பாருங்க, 2016 ஆட்டோமேட்டிக் கேட்டுருந்தீங்க நிறைய பேர். Celerio ரெண்டு ஓனரில் இருக்குது. வண்டி நல்லா தரமாக இருக்குங்க. வண்டி வந்து பார்த்தோன்னா 2016 VXI automatic பக்காவாக இருக்குங்க வண்டி. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இந்த வண்டி டீட்டெயில் சொல்றதுக்கு முன்னாடி இந்த வண்டியோட interior and video, engine room video காமிக்கிறேன் பாருங்க. இன்ஜின் வீடியோ பாருங்க. இந்த வாட்டர் வாஷ் பண்ணாமல் இருக்குது, மற்றபடி வேறு எதுவும் கிடையாது. ஸ்டிக் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. ஸ்மோக்கோ ரீகம்ப்ரஸரோ கிடையாது. பியூர் பெட்ரோலுங்க. TN 64 number. பாடி டென்டோ ஸ்க்ராச்சஸோ கிடையாதுங்க. வண்டி க்ளீனாக இருக்கும். நாலு டோர் பவர் விண்டோ வந்துடும். சென்ட்ரல் லாக் வந்துடும். ஆட்டோமேட்டிக்கு. ஏசி நல்ல ஒர்க்கிங் கண்டிஷன். ஏசி பக்காவாக இருக்குங்க. டயர் 99% நல்லா இருக்குங்க. வண்டி சேராக இருக்கிறதால டயர் கண்டிஷன் தெரியல. டயர் பட்டன்லாம் நல்லா இருக்கு பாருங்க.
இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 2016 ரேட் ஏற்கனவே, சாரி, மாடல் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். வண்டி நல்லா பக்கா கண்டிஷனில் இருக்குது. ஆட்டோமேட்டிக் வண்டி. இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 3.75, 3.80 போகுது. நம்ம பெஸ்ட்டான ஆஃபரில் இந்த வண்டி லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாம். வண்டிக்கு இன்சூரன்ஸ் கிடையாது. 3,55,000 கஸ்டமர் கேட்குறாரு. நேராக வாங்க, 3.50 உடச்சி ஒரு சின்ன வித்தியாசத்தில் பெஸ்ட்டாக பண்ணி தருவாங்க. நம்ம சேனல் தொடர்ந்து பார்த்துட்டே வருங்க. இந்த இடம் எங்கே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி. ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. வாங்க, வண்டி ரன்னிங் வீடியோ காமிக்கிறேன் பாருங்க. அடுத்தது வண்டி பாருங்க, சஸ்பென்சர்லாம் நல்லா வண்டி பக்காவாக இருக்குங்க. வண்டினா வண்டி அந்த மாதிரி தரமான வண்டிங்க. அடுத்து Celerio வருது பாருங்க. ரெண்டு வண்டியுமே பாருங்க, பெஸ்ட்டான ஆஃபரில் பெஸ்ட்டாக சொல்லியிருக்கேன். நேராக வாங்க. நம்ம ஃபோனில் சொல்கிற ரேட்டு கூட நேராக வந்தால் இன்னும் எவ்வளோ பெஸ்ட்டான ஆஃபரில் பண்ணி தரலாமோ பண்ணி தரலாம். இந்த லொக்கேஷன் எங்கே பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி. திரும்ப சொல்கிறேன், நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, லைக் பண்ணுங்க, உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபாக இருந்தால் இந்த வண்டிக்கு 2000 ரூபாய் பெட்ரோல் இருக்குதுங்க. 1000 ரூபாய் கிடையாதுங்க, 2000 ரூபாய் பெட்ரோல் இருக்குது. இந்த வண்டிக்கும் சரி, நம்ம சப்ஸ்கிரைப் இருந்தால் 2000 ரூபாய் பெட்ரோல் இருக்குது. அதே மாதிரி உங்ககிட்ட என்ன எக்ஸ்சேஞ்ச் இருந்தாலும் நம்மளுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். எக்ஸ்சேஞ்ச் ஆஃபரும் நம்மகிட்ட இருக்குது. இந்த வண்டிக்கு மட்டும் நம்ம லோன் ஆப்ஷன் பண்ணி தரலாங்க. இந்த வண்டிக்கு பண்ண முடியாது, ஓல்டு வண்டின்றதால லோன் கிடையாது. ஏன்னா வண்டியை வந்து பார்த்தோன்னா லோ ப்ரைஸ் தான், பெஸ்ட்டான ப்ரைஸில் பெஸ்ட்டாக கிடைக்கும். வாங்க, வேறு என்ன டவுட் இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியல நம்பர் கால் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை லைக் பண்ணிட்டு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.